ரிலையன்ஸ் அம்பானி, இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி மற்றும் வெற்றி பல பெற்றவர்களுக்கான மந்திர வார்த்தை ஒன்று உண்டு. ஒரு ஊரில் குரு ஒருவர் இருந்தார். மகா பண்டிதரும் கூட. ஏகப்பட்ட மாணவர்கள் அவரிடம் பயின்று வந்தனர். அவருடைய புகழ் பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் பரவி இருந்தது. அதை கேள்விப்பட்ட யாதவ குடும்பத்தை சேர்ந்த ஒருவன் குருவிடம் பயிற்சி பெற எண்ணினான். குருவை சந்தித்த அவன் தன்னை சீடனாக ஏற்கும்படி வேண்டினான். குருவும் சரி என்று அவனுக்கு ஆரம்ப விஷயங்களை போதித்தார். ஸ்லோகங்கள், மந்திர பாராயணமெல்லாம் மாடு மேய்ப்பதே மேல் என்று சொல்லும்படி இருந்தது அவனுக்கு. பாடங்கள் எதையும் பின்பற்ற முடியவில்லை. இன்னும் சிறிது கடினமில்லாத பாடங்களை போதிக்குமாறு வேண்டினான். சரி என்று ஏற்றுக்கொண்டார் குரு. மாடு மேய்க்கவே சென்று விடலாம் என்று தீர்மானம் பண்ணிவிட்டான். இப்போது ஆசிரமத்தை காலி செய்து விட்டான் எண்ணியபடியே. சிறிது காலம் சென்றது. மீண்டும் ஆவல் தலை தூக்க மன்னிப்போடு குருவிடம் சென்றான். கோபத்தின் உச்சியை தொட்டார் குரு. இதே வேலையாகிவிட்டது உனக்கு. இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்க, உன்னால பயிற்சி பண்ண முடியாது என்று அவன் அலைவதை குறிப்பிட்டு திருப்பி அனுப்பி விட்டார். அவன் வேறு விதமாக புரிந்து கொண்டான். இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்க, பயிற்சி பண்ண முடியாதா உன்னால? இதுதான் வேலை உனக்கு. எவ்வளவு இலகுவான பாடம்! இதை ஏன் குரு முதலிலேயே சொல்லவில்லை? ஒரு இடத்தில் உட்கார்ந்து விட்டான். உச்சாடனம் செய்யத் தொடங்கிவிட்டான். தவம் போல கண்மூடி. இப்படியே சில காலம் சென்றது. கண் திறந்தவுடன் கூட மனதில் உச்சரிப்பு ஓடிக்கொண்டே இருந்தது. சொன்னான், இங்கிருந்து அங்க, அங்கிருந்து இங்க. எதிரே இருந்த பாறை இங்கிருந்து அங்கும் அங்கிருந்து இங்கும் பறந்தது. குருவிடம் ஓடினான். நீங்கள் சொல்லிக் கொடுத்த மந்திரம் சித்தியாகி விட்டது. நான் என்ன சொல்லிக் கொடுத்தேன்? குழம்பிவிட்டார் குரு. சொன்னான் மந்திரத்தை. குரு பறந்தார் அங்கும் இங்கும். மெச்சினார் குரு. அந்த மந்திர வார்த்தை எது தெரியுமா? அம்பானிக்கும் நாராயணமூர்த்திக்கும் எனக்கும், ஏன் உங்களுக்கும் நம்பிக்கை.